வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈஷா நர்சரி coimbatore வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீளமேட்டில் இருக்குது. இங்கே வந்து 3 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு மரக்கன்று கொடுத்துட்ருக்காங்க பப்ளிக்கு. அப்படி என்ன மரக்கன்று கொடுக்குறாங்க, என்ன ப்ரொசீஜர் எல்லாமே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே நர்சரி பார்த்தீங்கன்னா காலைல 9:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. 9:30 டு மதியம் 1 மணி வரைக்கும் இருக்கும். 1 to 2 இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்காக லஞ்ச் டைம். அதுக்கப்புறம் 2 to 5:30 வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கும். மார்னிங் 9:30 to evening 5:30 வரைக்கும் நீங்கள் எப்போ வந்தாலும் செடி வந்து எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 ரூபாய்க்கு என்னென்ன மரம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேக்கு, சந்தனம், செம்மரம், மகோகனி, ஈட்டி இந்த மாதிரி டிம்பர் மரங்கள், அதாவது ஃபர்னிச்சர் செய்யறதுக்கு உண்டான மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு 3 ரூபான்னு சொல்லி சப்சிடியில் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி பூ மரங்கள், பழ மரங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 ரூபான்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரே ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இங்கே வந்து ரெண்டே ரெண்டு ப்ரைஸ் கேட்டகரி தான் இருக்குது, 3 ரூபா, 7 ரூபா. இந்த ரெண்டு ப்ரைஸ் கேட்டகரி மட்டும்தான் இந்த நர்சரியில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நர்சரி வந்து coimbatore ல மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது. எல்லா மாவட்டத்துலையும் நர்சரி மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு இலவசமாக ஆலோசனை கொடுத்துட்ருக்காங்க. இங்கே இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தோட நம்பரும் இருக்கும். இதில் வந்து உங்கள் தோட்டத்தில் என்ன மரம் வைக்கிறது அப்படின்னு தெரியலைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும். உங்கள் மாவட்டத்தோட நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்களே நேரடியாக உங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மண்ணுக்கு தகுந்த மரங்கள் எல்லாமே வந்து அவங்களே உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. இப்போ இந்த ஈஷா நர்சரி பார்த்தீங்கன்னா காவேரி கூக்குரல் அப்படிங்கிற இயக்கத்துக்கு கீழே தான் வருது. அந்த ப்ராஜெக்டில் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா மாவட்டத்தையும் கவர் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. இதில் வந்து நீங்கள் அந்த மாவட்டத்தில் நம்ம நம்பர் சொல்லணும்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும். அங்கே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் விவசாய நிலத்தை நேரடியாக பார்த்து இலவசமாக மண் பரிசோதனை, தண்ணீர் பரிசோதனை ரெண்டையும் செக் பண்ணிவிட்டு உங்கள் மண்ணுக்கு தகுந்த மரங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒருவேளை மரம் வைக்கலாம், ஆனால் உங்கள் மண்ணுக்கு அது நல்லா வராமல் இருக்கலாம். அப்படிங்கிறப்ப இவங்க கிட்ட கைடன்ஸ் கேட்டிங்கன்னா இவங்க எல்லாருமே நல்ல ட்ரைனிங்கான பீப்புள். உங்கள் மண்ணுக்கு தகுந்த மரங்கள் சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அதுக்கான பலன் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து இந்த காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து மரம் சார்ந்த விவசாயம் அது ஒரு நோக்கமாக வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து மரம் சார்ந்த விவசாயம் அதுக்காக ஒரு நாள் பயிற்சி வந்து விவசாயிகளுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இது வந்து வருஷத்தில் 4 டைம் இல்லைன்னா 5 டைம் நடக்கும். அது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஆல்ரெடி மரம் வச்சு சக்ஸஸான விவசாயிகள் அவங்களோட தோட்டத்திலேயே வச்சு உங்களுக்கு வந்து நேரடி பயிற்சி அங்கே கொடுப்பாங்க. அதுங்க வந்து உங்களுக்கு சயின்டிஸ்ட், பல சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டோட சயின்டிஸ்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்லேருந்து வர சயின்டிஸ்ட் நிறையா பேர் வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக ஆலோசனை வழங்குறாங்க. அந்த ஒரு நாள் பயிற்சி மூலமாக நிறைய விவசாயிகள் பயனடைகிறாங்க. இங்கே வந்து விவசாயிகளுக்கு மட்டும்தான் மரங்கள் அப்படின்னா இல்லைங்க, பப்ளிக்கு உங்களுக்கு என்ன நிழல் மரங்கள், பழ மரங்கள், கொய்யா, மாதுளை, சப்போட்டா இந்த மாதிரி பழ மரங்கள் வேணும், இல்லை வீட்டுக்கு முன்னாடி நிழல் மரம் வேணும், பூ மரம் வேணும், எல்லாமே இங்கே இருக்குது. 7 ரூபாயில நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, மாடி தோட்டத்துக்கு வேணும்னா மூலிகை செடிகளும் நீங்கள் வந்து தொட்டியில் வளர்க்குறது கூட இங்கே வாங்கிக்கலாம். அதுவும் 7 ரூபாய் தான். இங்கே வந்து எல்லாத்துக்குமே வந்து செடிகள் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து இதை வச்சு பசுமையை வந்து அதிகரிக்கணும்னு கேட்டுக்கிறோம்.